Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான எல்லா வகையான கலெக்ஷனும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்குங்க. இப்போ தீபாவளி சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் சேரீ ரேட்டில் வந்து இறங்கியிருக்குங்க. ஜஸ்ட்டு ஒன் டுவெண்ட்டி, வெறும் நூற்றி இருபது ரூபாயிலிருந்தே இவங்க ஃபேன்சி கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நூற்றி இருபது ரூபா, நூற்றம்பது ரூபா, நூற்றி எண்பது, இரநூறு, இரநூத்தம்பதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் சொல்ல போனால் சூரத் மில் விலைக்கே கிடைக்குங்க. சூரத்தில் மட்டும் சொல்லக்கூடாதுங்க, சூரத், பாம்பே, கல்கட்டா, பெங்கால், மணிப்புரி, வாரணாசி, ராஜஸ்தான் சொல்லிட்டு டோட்டல் இந்தியாவில் இருக்க அனைத்து சேரீ கலெக்ஷனும் அதுவும் மில் ரேட்டுக்கு எடுக்கணும்னா நீங்கள் ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸ் வரலாங்க. சொல்ல போனது ஒரு ஜவுளி கடைன்னு சொல்கிறத விட ஜவுளி கடல்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாடி ஃபுல்லாக கலெக்ஷன் சும்மா கடல் மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க. அதனால் இந்த வீட்டில் சேர் பண்ணுற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சவங்களும் சரி, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. ஈரோடு ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸ் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட புது கலெக்ஷன், அதுவும் ரேட்டு மில் ரேட்டுக்கே கிடைக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக மெயினாக நோட் பண்ணுங்கள். வியாபாரத்தில் ஜெயிக்கணும், நாமளும் விற்று பத்து ரூபா சம்பாரிச்சு முன்னிலைமைக்கு வரும்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவங்களுக்கு கொடுக்குற கலெக்ஷனும் சரி, ரேட்டு சரி, பக்காவாக இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே செட் வைஸ் தாங்க. செட்டுக்கு நாலு பீஸ் ஆறு பீஸ் இப்படி இருக்குங்க. மெயினாக செட் வைஸ் தான் கொடுப்பாங்க. நீங்கள் நீங்கள் சிங்கிள் செட் தேவைப்பட்டா கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு செட் ரெண்டு செட் எடுக்கணும்னு வருவீங்க. ஆனால் கடைக்கு வந்து இரநூறு செட்டு முந்நூறு செட்டு கலெக்ஷன் எடுத்துகிட்டு போவீங்க. அந்தளவுக்கு ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் புது புது டிசைனில் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வியாபாரிகளாம் தீபாவளி கலெக்ஷன் எடுக்க உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறது ரெடியாக இருக்காங்க. அதுவுமே நீங்கள் சிங்கிள் செட் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. இன்னும் ஃபர்தர் டீட்டெயில் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணால் போதும், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸ் வரத்துக்கான ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்காங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தாலும் சரி, எங்கேருந்து வந்தாலுமே ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டுங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஈரோடு ஈஸ்வரன் கோயிலுங்க. ஈஸ்வரன் கோயிலிருந்து பாருங்க, காமராஜர் ஸ்ட்ரீட்டில் கொஞ்சம் தொலைவு முன்னாடி போய் நீங்கள் ரைட் எடுக்கணுங்க. பாருங்கள், கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட் எடுக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ரைட் எடுத்து கொஞ்சம் தூரம் முன்னாடி போய் நீங்கள் லெஃப்ட் சைடு பார்க்கும்பொழுது ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால் வியாபாரிங்களாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அவங்களே அவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம்ண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அத்துல்யன் சில்க். நம்ம ஷாப் எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிக்கூண்டு, மணிக்கூண்டுல இருந்து ஈஸ்வரன் கோயில் பெருமாள் கோயில் பக்கத்து கட்டு காமராஜர் ஸ்ட்ரீட்ல ரெண்டாவது பில்டிங்ல இருக்குங்க.
சரிங்க, மெயினாக நம்மளது சாரி ஹோல்சேல் தாங்களா?
நம்மளது ஹோல்சேல் மட்டும்தாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல்லேயே பார்த்தீங்கன்னா யாரும் கொடுக்க முடியாத கலெக்ஷன் நம்ம ஸ்ரீ அத்துல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம். தீபாவளிக்கான கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங்ல ஏ டு Z collection நம்ம வச்சிருக்கோங்கண்ணா.
சரி,
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்காக வெறும் நூத்தி இருபது ரூபாயில இருந்து போட்டுட்டு இருக்கோம்.
சாரி கலெக்ஷன்.
சாரி கலெக்ஷன் மட்டும்தாங்கண்ணா.
சரிங்கக்கா, நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோங்க?
நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் ஒன்று கிடையாது. ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும், பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. ஆறு பீஸ் வரும் ஒரு கட்டு. இந்த மாதிரி ஒரு பண்டல் நீங்க எடுத்தாலே போதும், ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, ஒரு கட்டுனாலும் எடுத்துக்கலாம்.
ஒரு கட்டு மட்டுமே ஹோல்சேல் பிரைஸ்ல எடுத்துக்கலாம்.
வேணா வியாபாரிக்கு தான்.
வெறும் வியாபாரிங்களுக்கு மட்டும்தாங்கண்ணா.
சரிங்க, இப்போ கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன் saree. இது பாத்தீங்கன்னா முந்தி பிளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருவாங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒயிட் ரெட் மட்டும் தான் வரும். இதுல கிட்டத்தட்ட உங்களுக்கு பாத்தீங்கன்னா முந்நூறு நானூறு பீஸ் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். உடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம். தீபாவளிக்கு பெஸ்ட் பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் நூற்றி இருபது.
வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு.
ஆ,
இந்த ஒரு saree நீங்க வெளி மார்க்கெட்ல போய் கேட்டீங்கன்னா இருநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபா இல்லாம வாங்க முடியாது. நம்ம அதுல்யன் சில்க்ல வித் பிளவுஸோட உங்களுக்கு நூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
எவ்வளோ சமம் எடுத்துக்கலாங்களா?
எவ்வளவு வேணா எடுத்துக்கலாங்க. இதுல நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா soft cotton saree, Pandian store saree.
ஓகே,
இது பாத்தீங்கன்னா எப்பவுமே ட்ரெண்டிங்ல இருக்கிற கலெக்ஷன். இதுல நான் இப்ப நான் காட்டுறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு டிசைனுக்கு எட்டு கலர். நான் சாம்பிள் மட்டும்தான் காட்டிட்டு இருக்கிறேன். இதுல காட்டக்கூடிய டிசைன்ஸ் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப சாம்பிள் மட்டும்தான். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோல காட்டுறது வந்து சாம்பிள் கலெக்ஷன் மட்டும்தான் காட்டிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு தீபாவளி கலெக்ஷனை கஸ்டமர் நேர்ல வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி வாங்குங்க.
வெறும் நூற்றி அறுபத்தஞ்சுங்களா?
வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு.
பா, என்ன கெட்டு போச்சு, நல்ல ரேட்டு விற்கலாம்.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணலாம். அந்த மாதிரி ஒர்த்தபிளான saree. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு டிசைனுக்கு எட்டு கலர்ஸ் கொடுத்துட்டு இருப்போம்.
பா,
இந்த மாதிரி டிசைன் நீங்க எங்க வேணா வாங்கலாங்க. ஆனா இந்த ரேஞ்சுக்கு அதுல்யன் சில்கை தவிர வேற எங்கேயுமே வாங்க முடியாது.
ஆனால் கட்டு கட்டாக தான் கொடுப்பீங்க.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு டிசைனுக்கு எட்டு கலர் தான் வரும். நீங்க இதுல ஒரு டிசைனுக்கு இந்த டிசைன்ல வேணும் அப்படின்னா இந்த டிசைன்ல மட்டும் நீங்க எட்டு கலர் எடுத்தா போதுங்க, நம்ம கொரியர் பண்ணி விடுவோம். நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ரெகுலர் வேர் சாரிலேயே உங்களுக்கு பிரிண்டட் பிளவுஸோட வந்துரும். இது பாத்தீங்கன்னா நல்லா சைனிங்கா இருக்கும். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா டோலோ சில்க். இதனுடைய பிரைஸ் சொன்னா நம்ப மாட்டீங்க, வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு.
வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு.
சூப்பர்.
தீபாவளி கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வந்து ஒரு டைம் விசிட் பண்ணுங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும்னு வர கஸ்டமர் கூட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம்.
பா,
அந்த அளவுக்கு குவான்டிட்டி ஸ்டாக் நம்ம வச்சிருக்கோம்.
ரேட்டு சீப்பாக இருக்குல்லக்கா.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல நூத்தி இருபது ரூபாயில இருந்து முந்நூறு ரூபாய்க்குள்ளேயே கிட்டத்தட்ட ஆயிரம் ஐட்டம் வச்சிருக்காங்க.
பா, வியாபாரத்துக்கு நல்லா லாபம் பார்த்துடலாம்.
கண்டிப்பாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
போலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா லினன் saree. Linen டிசைன்லயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. ஆனா ஸ்டார்டிங்லயே லினன் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல நூத்தி எண்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி பிளைன்ல உங்களுக்கு silver zari, gold zari, copper ஜரியோட வந்துரும். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
பா, ஒன் எயிட்டி ஒன்லி.
வெறும் ஒன் எயிட்டி. இதெல்லாமே நீங்க வெளியே கொண்டு போய் சேல் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு ரூபாய் வரைக்கும் தாராளமா சேல் பண்ணலாம்.
இப்போ இந்த சாயம் போகிற சுருங்குறது அந்த மாதிரி
அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது, கேரண்டி தான்.
கேரண்டி தான். ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சனா சில்க்லயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா டைமண்ட் ஸ்டோன் ஒர்க். அது மட்டும் இல்ல கீழே பைப்பிங்கோட கொடுத்துருவாங்க. இது மெட்டீரியல் பாருங்க, வீடியோலயே எவ்வளவு கிராண்டா தெரியுதுன்னு. இது நேர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு மெட்டீரியல் சூப்பரா தெரியுங்க. இதனுடைய பிரைஸ் என்னவா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க?
அக்கா, இது ஒரு நானூறுரூவா இருக்குமா? ஆனால் ஸ்டோன் ஒர்க் இருக்குது
நானூறு ரூபாய் இல்லைங்க, முந்நூறு ரூபாய் இல்லைங்க, இருநூறு ரூபாய் இல்ல, வெறும் நூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்குங்க.
அக்கா. என்ன சொல்கிறீங்க?
வெறும் நூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித் ஸ்டோனு, சனா கிளாத், எம்ப்ராய்டிங் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்க.
பா, இந்த வருஷம் தீபாவளி அதுல்யன் சில்க்ஸ் தாங்க.
கண்டிப்பாங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஐநூறு ரூபா வரைக்கும் தாராளமா சேல் பண்ணலாம்.
பா, cheap and best,
Cheap and பெஸ்ட்ல ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல தாங்க பெஸ்ட் பிரைஸாவும் கொடுப்போம், பெஸ்ட் வெரைட்டியாவும் கொடுப்போம்.
நம்பி வரலாம் ஏங்கா?
கண்டிப்பா நம்பி வரலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிந்தட்டிக் பிராசோ சாரி. சிந்தட்டிக் பிராசோலயே பாத்தீங்கன்னா பெரிய பார்டரோட வந்துரும். பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டா இந்த மாதிரி கைக்கு பூந்தி ஒர்க்கோட வந்துரும்.
இல்ல கலர்ஸ் பாத்தீங்கன்னா நாலு கலர்ஸ் தான். நாலுமே பாத்தீங்கன்னா டார்க் கலரா இருக்கும். இதனுடைய பிரைஸ் என்னவா இருக்கும்னு சொல்றீங்கன்னா
அக்கா இதுவுமே ஒரு நானூறுரூவாய்க்கு மேலே வருமாங்க்கா?
கண்டிப்பா கிடையாதுங்கண்ணா. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
என்னக்கா சொல்கிறீங்க?
தீபாவளிக்கு பெஸ்ட் பிரைஸ்ல ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்பா இந்த ரேட்டுக்கு சூரத்தை போனால் கிடைக்காதுக்கா.
எங்க சூரத் இல்லைங்க, வேற எங்க போனீங்கனாலும் கிடைக்காது. அப்படியே இந்த மெட்டீரியல் கிடைச்சாலும் இந்த ரேட்டுக்கு ஈரோடு இல்ல வெளியே போனீங்கனாலும் கிடைக்காது.
நம்பி வரலாங்க நம்ம ஷாப்புக்கு.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு அக்கா. அடுத்ததுங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது மார்பிள் சிஃபான் சாரீங்க. சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்டின் டிசைன் வந்துடும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுக்குறோம். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா இப்ப நான் சாம்பிளுக்கு இது ஒயிட், இப்ப ட்ரெண்டிங் கலெக்ஷனுங்கிறதுனால இந்த ஹார்டின் டிசைன் மட்டும் காட்டுறேங்க.
ஓ
இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நூறு டிசைன் இருக்கு.
அக்கா இதெல்லாம் புது மாடலாக இருக்குக்கா.
இது எல்லாமே இப்ப வந்து தீபாவளிக்கான கலெக்ஷன் தானே, எதையும் மிஸ் பண்ணிடாம வீடியோ வாட்ச் பண்ணுங்க. இதுல டிசைன் இது மட்டும் கிடையாது, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சிருக்கோம். இதுல இது மட்டும் டிசைன் கிடையாதுங்க, நூறு இருநூறு டிசைன்ஸ்க்கு மேல வச்சிருக்கோம்.
ரேட்டுங்கக்கா?
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
போ
தீபாவளிக்கு பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
கொண்டு போனால் அப்படி நானூறுவாய்க்கு மேலே போடலாங்களே.
கண்டிப்பா சேல் பண்ணலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா டிசு சாரி. டிசு சாரில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் கான்ட்ராஸ்டா செப்பரேட்டா கொடுத்துருப்பாங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா இப்ப நான் சாம்பிள் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கிறேன். நம்மகிட்ட காட்ட முடியாத கலெக்ஷன் நிறைய இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு தீபாவளிங்கிறதுனால கஸ்டமர் நேர்ல வாங்க. அப்படி நேர்ல வர முடியாத கஸ்டமருக்கு ஆன்லைன்ல பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அததான் சொன்னேன் இல்லைங்க, நம்ம மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுன்னு. இப்ப இந்த இருநூறு ரூபாய் சாரியை நான் காட்டிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல நான் நம்பர் கொடுத்துருப்போம். அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஒரு மெசேஜ் ஒன்று போட்டுட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு நீங்க எந்த ஊரா இருந்தாலும் கொரியர் பண்ணி விட்டுருவோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூறு ரூபாய்க்கு tissue saree with blouse work பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க.
போ வெறும் இரநூறு.
வெறும் இருநூறு ரூபாய்.
சூப்பருங்கக்கா. நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா கிரேப் சில்க் சாரி. கிரேப் சில்க்ஸ்லேயே பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் வந்து இருநூத்தி இருபது ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா ரெகுலர் வேர் சாரி தான். ஆனா இந்த டிசைன் அவ்வளோ டிமாண்ட்ல வித்துட்டு இருக்கு. இந்த பீஸ் பாத்தீங்கன்னா இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க.
இருநூத்தி இருபதுல இருந்து நானூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் கிரேப் சில்க் நம்மகிட்ட இருக்கு. வித் பாக்ஸோட உங்களுக்கு கிடைக்கும்.
இல்லை குவாலிட்டி ஹை குவாலிட்டியாங்கக்கா?
இது எல்லாமே ஹை குவாலிட்டிலயும் உங்களுக்கு கிடைக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா khadi cotton saree. Khadi cotton சாரிலேயே பாருங்க டிசைன்ஸ். நான் சொல்றது தாங்க, டிசைன்ஸ் எல்லாமே நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. இப்ப நான் காட்டுறது எல்லாமே பாத்தீங்கன்னா சாம்பிள் கலெக்ஷன் தான் காட்டிட்டு இருக்கேன். இதுல கலெக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எட்டு கலர் வரும். நீங்க மினிமம் இதுல இருக்கிற எட்டு பீஸ் எடுத்தாலே போதுங்க, நாங்க உங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருப்போம். அதே மாதிரி நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா.
ஆமாங்க.
நீங்க மத்த ஷாப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும், ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும், பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும்னு கட்டாயம் இருக்கும். ஆனா ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல வந்து நீங்க இவ்வளவுக்கு தான் எடுக்கணுங்கிற கட்டாயமும் கிடையாதுங்க. டிசைன்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புது வெரைட்டியா கொடுத்துருப்போம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா தீபாவளிக்கான கலெக்ஷனு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
இரநூத்தஞ்சு தானுங்களா?
வெறும் இருநூத்தி அஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓ நல்ல ரேட்டுக்கு விற்று போகலாம் கொண்டு போனால்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிஃபான் சாரிலேயே உங்களுக்கு ஆஸ்தா சில்வர் ஜரியோட கொடுத்துருப்பாங்க. அது இல்லைங்க வித் ஜாலரோட கொடுப்பாங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கலர்ஸ்க்கு மேல இருக்குங்க. இருபதுமே பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்குன்னு எல்லாருமே வேர் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
ஏ இன்ஸ்டா ட்ரெண்டிங் ஏங்கா?
இது எல்லாமே ஆன்லைன் ஆன்லைன்ல எங்க வேணா பாக்கலாங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்கும். பட் இந்த ரேஞ்சுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி பத்து ரூபாய்க்கு ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
என்னக்கா வெறும் இரநூத்தி பத்தா?
வெறும் இருநூத்தி பத்து ரூபாய்க்கு உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க.
வா, நல்ல ரேட்டுக்கு விற்று போடலாம்.
கண்டிப்பாங்க.
ஓகே,
நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன்லயே உங்களுக்கு காப்பர் ஜரியோட கொடுத்துருவாங்க. இது பாத்தீங்கன்னா முந்தி பிளவுஸ் எல்லாம் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துரும். இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம சாம்பிளுக்கு மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
சூப்பருங்கா,
தீபாவளிக்கான கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நூ நூத்தி இருபது ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாய்க்குள்ள உங்களுக்கு எவ்வளவு கலெக்ஷன் வேணாலும் ஸ்ரீ அதுல்யன் சில்க்குக்கு வாங்க, அள்ளிட்டு போகலாம்.
நம்பி வரலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே, அடுத்ததுங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஜார்ஜட் காட்டன் சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே செக்குடு பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் பிளவுஸோட கொடுத்துருவாங்க. வித் சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங்கோட வரும்.
சூப்பருங்க.
இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வரும். ஆறுமே பாத்தீங்கன்னா லைட் கலரா தான் இருக்கும். இதுல எல்லாருமே வேர் பண்ற மாதிரி தான் இருக்கும். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
பரவாயில்லைங்க, ரேட்டு பரவாயில்லைங்க, நம்மகிட்ட சீப்பாக இருக்குது.
நம்மகிட்ட பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபாயில இருந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ளேயே நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. நான் தீபாவளிங்கிறதுனால கஸ்டமர் முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்து கடை விசிட் பண்ணுங்க. அப்படி வர முடியாத கஸ்டமருக்கு ஆன்லைன்ல பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஒரு பண்டில் அனுப்புறீங்க.
ஒரு பண்டல் கூட எடுத்திருக்காங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம் அக்கா. நெக்ஸ்ட்டுங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா fancy cotton saree. Fancy cotton சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீவிங்கோட வந்துரும். இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நூறு டிசைன்ஸ்க்கு மேல ரெடி ஸ்டாக் வச்சிருக்காங்க. இது எல்லாமே நம்ம வீடியோக்காக சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
அது காட்டன் சேலை ஏங்கா?
அது காட்டன் சாரி பிரிண்டோட உங்களுக்கு வந்துடும்.
சரிங்கக்கா, சூப்பருங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்லயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா லைக்ரா லைன்ஸோட வந்துரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கோட வரும். இதுல நம்ம காட்டுறது மட்டும் டிசைன்ஸ் கிடையாதுங்க, இதுலயும் டிசைன்ஸ் நிறைய கிடைக்கும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமா வரும். இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா வெறும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இந்த சேம் கிடைக்கலினால் இது இதே பிரைஸுக்கு கிடைக்கும். பட் டிசைன் மட்டும் லைட்டா சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்கும். இதனுடைய பிரைஸ்ன்னு சொன்னா நம்ப மாட்டீங்க. வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
என்னக்கா சொல்கிறீங்க?
வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்பா, நூறு கடை ஏரியாலும் சரி இந்த ரேட்டு கிடைக்காது.
கண்டிப்பா கிடைக்காதுங்க.
சரி, அதுலேயும் மட்டும்தான்.
ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல தாங்க தீபாவளிக்கான பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிஃபான் சாரி. சிஃபான் சாரியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துருவோம். இதுலயும் பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. இப்ப காட்டுறது எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன் தான். இதுல இந்த மாதிரி பத்திக் டிசைன் வேணாலும் கிடைக்கும். இந்த மாதிரி பிரிண்டடு, லீஃப், ஃப்ளவர், லைட்டு, டார்க்னு சொல்லிட்டு நூறு டிசைன்ஸ்க்கு மேல ரெடி ஸ்டாக் வச்சிருக்காங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட நூத்தி எண்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
அது சீப் அண்ட் பெஸ்ட்டில்
சீப் அண்ட் பெஸ்ட்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
குவால்
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரி. சில்க் காட்டன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு பேட்டர்னோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்ல முந்தி பாத்தீங்கன்னா வித் ஜாலரோட கொடுத்துருப்போம். அதுவும் மட்டும் இல்லைங்க, இது வித் பிளவுஸோட கிடைக்கும். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல நீங்க சூரத்தே போனீங்கனாலும் இந்த ரேட்டு கொடுக்க மாட்டாங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
one eighty five only.
வெறும் ஒன் எயிட்டி ஃபைவ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா டிஷ்யூ சாரீங்க. டிஷ்யூ சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். இதுல கலர்ஸ் பாத்துங்க, எல்லாமே பிரைட் கலர் தான். கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் முந்தி எல்லாமே கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. இதனுடைய பிரைஸ் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுவுமே ஒரு ஐநூறுரூவா இருக்குமாங்க்கா? கிராண்டாக இருக்குது.
கண்டிப்பா கிடையவே கிடையாது. வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ எங்கே கிடைக்காத ரேட்டுக்கா?
எங்கேயுமே இந்த ரேட்டு கிடைக்காது. நீங்க வேணா மற்ற ஷாப்ல, ஹோல்சேல் ஷாப்லயே நீங்க நம்மளுடைய ரேட்டை கம்பேர் பண்ணிட்டு வந்து நம்ம ஷாப்பை விசிட் பண்ணலாங்க.
அள்ளிக்கிட்டு போகலாங்க வந்தா.
கண்டிப்பாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் கட்டு.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷனுங்க. இது சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே செக்குடு பேட்டர்ன்ல வந்துடும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காமனா ஒயிட் பிளவுஸ் வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வரும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வரும். ஆறுமே பாத்தீங்கன்னா பிரைட்டா தான் கொடுத்துருப்போம். இதனுடைய பிரைஸும் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ரேட்டு மட்டும் இல்ல, கலெக்ஷனும் பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன் ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல போட்டிருக்காங்க.
நல்லா ஃபேன்சி.
முடிஞ்ச அளவுக்கு தீபாவளிக்குங்கிறதுனால நேர்ல ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வந்து நம்ம கடையை விசிட் பண்ணிட்டு போங்க.
மெயினாக வியாபாரிக்கு தாங்கக்கா.
கண்டிப்பா வியாபாரிங்களுக்கு மட்டும்தாங்கன்னா ஒன்னு ரெண்டு கிடையாது. இந்த ஐட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த பண்டலுக்கு ஆறு கலர் வருதா, இந்த ஆறு கலர் மட்டுமே உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க.
ஓகே,
நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷனுங்க. இது பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டடோட வந்துரும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே டார்க் கலர்ஸா வரும். பார்டரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜரியோட வந்துரும். பிளவுஸ் எல்லாமே பாருங்களேன் கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க.
இல்லை புது மாடலாங்க.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப தீபாவளிக்கான கலெக்ஷன் மட்டும்தாங்க காட்டிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபுல்லா பாத்தீங்கன்னா தாங்க நம்ம என்னென்ன கலெக்ஷன் காட்டியிருக்கோம்னு தெரியும். நீங்க பாத்தீங்கன்னா இப்ப வீடியோலயே பாத்தீங்கன்னா சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தான் காட்டியிருக்கோம். ஆனா காட்டியிருக்கிற கலெக்ஷன்லயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதுல்யன் சில்க்ல எவ்வளவு பெஸ்டா வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்ஸ்டா இந்த மாதிரி பிளவுஸ் ஒர்க்கோட ஏழ்நூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் இல்லாம கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல வெறும் முந்நூறு ரூபாய்க்கு இந்த சாரி கொடுத்துட்டு இருக்கோம்.
நாமளும் அந்த ரேட்டுக்கு விற்கலாம்.
கண்டிப்பா செல் பண்ணலாங்க.
ஓகே.
பாத்தீங்கன்னா மணிப்புரி காட்டன். மணிப்புரி காட்டன்லாம் பாத்தீங்கன்னா மத்த ஷாப்ல நானூத்தம்பது ரூபா ஐநூறு ரூபாய் இல்லாம மணிப்புரி காட்டன் கேரண்டியா நீங்க வாங்க முடியாதுங்க.
ஆமாம்.
ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மணிப்புரி காட்டன் கொடுத்துட்டு இருக்காங்க.
என்னக்கா சொல்கிறீங்க?
வெறும் இருநூத்தி எண்பது ரூபாய் தாங்க.
அப்பா, தீபாவளி அதிரடி ஆஃபரா?
கண்டிப்பா.
ஓகேங்க்கா.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சந்தேரி காட்டன் சாரிங்க. சந்தேரி காட்டன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பார்டரோட கொடுத்துருப்பாங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருவான். இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா செப்பரேட்டா நீங்க வெளியே வாங்கினாலே தொண்ணூறு ரூபாய் இல்லாம வாங்க முடியாதுங்க.
ஆமாம்.
ஆனா ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல இந்த மாதிரி சாரி வித் பிரிண்டட் பிளவுஸோட பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
பா, சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க.
வெறும் இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி பிளைன் சாரி மட்டும் இல்லைங்க, அதே இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி செக்குடோட உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
என்ன கெட்டு போச்சு ஏக்கா? நானூறுவாய்க்கு மேலே விற்கலாங்க.
கண்டிப்பா நீங்களாம் ஐநூத்தி ஐம்பது ரூபா அறுநூறு ரூபாய் கண்டிப்பா தாராளமா சேல் பண்ணலாங்க.
மெயினாக வீட்டில் வர மாட்ட பெண்கள் நல்ல வாய்ப்பு.
கண்டிப்பா நல்ல வாய்ப்புங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸாவும் கொடுத்துட்டு இருக்கோம், பெஸ்டான வெரைட்டியும் கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்ல மட்டும்தான் இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். மத்த ஷாப்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் இல்லாம வாங்க முடியாது.
தீபாவளிக்கு அள்ளிக்கிட்டு போகலாங்க.
கண்டிப்பாங்க.
ஓகே.
பார்க்க போறது பாத்தீங்கன்னா பனாரசிய சில்க் காட்டன் சாரி. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு விசிறி மடியோட வந்துரும். இதுலயும் டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நம்ம கஸ்டமருக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், முடிஞ்ச அளவுக்கு தீபாவளிங்கிறதுனால நேர்ல வாங்க. எல்லா கலெக்ஷனும் நம்ம வீடியோல காட்ட முடியாதுங்கிறதுனால சாம்பிள் மட்டும்தாங்க காட்டிட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா விசிறி மடியோட வித் பிளவுஸோட உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி, வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. தீபாவளிக்கு பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
நல்ல ரேட்டுக்கு விற்று போகலாம் கொண்டு போனால்.
கண்டிப்பாங்க. இதெல்லாம் நீங்க வெளியே கொண்டு போய் தாராளமா ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம்.
புதிய வந்து ஐடியா கொடுத்துருவீங்களா எப்படி விற்கிறதுன்னு?
கண்டிப்பா நாங்க கொடுத்துருவோங்க.
ஓகே.
பார்க்க போறது பாத்தீங்கன்னா இதுவும் ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரி தாங்க. ஆன்லைன் ட்ரெண்டிங் பாத்தீங்கன்னா நீங்க எங்க போனாலும் கிடைக்காது. ஆனா ஸ்ரீ அதுல்யன் சில்க் ஆன்லைன்ல என்ன ட்ரெண்டிங் கலெக்ஷன் போயிட்டு இருக்கோ நீங்க அதுல்யன் சில்கை விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா கேரண்டியா நீங்க வாங்கிக்கலாங்க.
டெய்லி
இதோட கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு டார்க்னு சொல்லிட்டு பத்து கலர்ஸ்க்கு மேல இருக்குங்க. பத்துமே பாத்தீங்கன்னா நல்லா பிரைட் கலர்ஸ் தான்.
ஓ
பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துரும். வெறும் இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த சேலை டூ ஃபார்ட்டி தானா?
டூ ஃபார்ட்டிக்கு உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கு வித் எம்ப்ராய்டிங் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம், சாரியோட சேர்த்தி.
ஓகேங்க, அள்ளிக்கிட்டு போகலாங்க.
கண்டிப்பாங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் ஜரியோட கொடுத்துருப்பாங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா நாலு கலர்ஸ் தான். ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஆயிரம் பீஸ் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம்.
அப்பா சூப்பருங்க,
சில்வர் ஜரியோட உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கா.
கண்டிப்பாங்க.
ஓகே, அடுத்ததுங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் லினன் சாரி. இந்த டவர் பார்டர் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்க. நான் தான் சொல்றேன்ல, ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்ரீ அதுல்யன் சில்கை கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரி கலெக்ஷன் தான் வச்சிருப்போம். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா நாலு தான் இருக்கு. இந்த நாலு மட்டுமே உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்கிரீன்ல நம்ம நம்பர் கொடுத்துருப்போம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து காட்டியே நீங்க வாங்கிட்டு போகலாம்.
ஓகேங்க,
நம்ம வீடியோல என்ன ரேட் சொல்றோமோ சேம் அதே ரேட்டு தாங்க, கரெக்டா இருக்குங்க.
பேச்சு கரெக்டாக இருக்கும்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா pure georgette saree.
ஓகே, அடுத்து காட்டுங்க.
Pure georgette சாரிலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடோட வந்துரும். செக்குடோட வித் ஜாலரோட வந்துரும். பிளவுஸும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் பிளவுஸோட கொடுத்துருவாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வரும். ஆறுமே வாட்டர் கலர் மேட்சிங்ல இருக்கும்.
அப்பா செம
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி அறுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
அக்கா, ட்ரெண்டிங் மாடலுக்கு அதெல்லாம்
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் தானே. நீங்க எங்கேயுமே இந்த மாதிரி கலெக்ஷனை போய் பார்க்க முடியாது. அப்படியே பாத்தீங்கன்னாலும் இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது.
நம்ம அதுலேயும் மட்டும்தான்.
அத்துல்யன்ல மட்டும் அதிரடி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம் தீபாவளி. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா லைக்ரா சாரி. லைக்ராலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளவர் டேஸ்ட்ல கொடுத்துருப்பாங்க. டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. இது நாங்க வீடியோ சொல்லுவீங்க, மத்த கடையில எல்லாம் வீடியோல ஒண்ணு காட்டுறீங்க, நேர்ல வந்து அது இல்லைன்னு சொல்றீங்க. அந்த மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. நம்ம வீடியோல என்ன காட்டியிருக்கிறோமோ சேம் அதே தான் கிடைக்கும். இந்த ரேஞ்சுக்கு இப்ப நான் வீடியோல இந்த டிசைன் காட்டிட்டு இருக்கேன்னா இதுல நூறு டிசைன் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கேன். நீங்க இதோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட கேட்டு வாங்கிட்டு போலாம். இந்த ரேஞ்சில டிசைன்ஸ் நிறைய இருக்கு. சேம் டிசைன் கிடைக்கலனாலும் இதே ரேஞ்சில இதே மெட்டீரியலை நாங்க உங்களுக்கு கொடுப்போம்.
ரேட்டு குறைங்க இந்த சேலை,
இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆனால் நல்ல ரேட்டுக்கு வித்துடலாம் கொண்டு போனால்.
கண்டிப்பா இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்க சேல்ஸ் பண்ணலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா டிசு சாரிங்கண்ணா. டிசு சாரிலேயே பாத்தீங்கன்னா வெரைட்டி நம்ம நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம். இதுவும் பாத்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சாறு டிசைன் மட்டும் தாங்க காட்டிட்டு இருக்கேன். காட்ட முடியாத கலெக்ஷன் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி பத்து ரூபாய்க்கு tissue saree with zari contrast முந்தி பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க.
ஜஸ்ட் ஃபோர் டென் தாங்களா?
ஜஸ்ட் ஃபோர் டென்னுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
பா,
இதெல்லாம் நீங்க வெளி மார்க்கெட்ல செவன் ஹண்ட்ரட் இல்லாம வாங்க முடியாதுங்க. நாங்க பிரைஸ் சேலஞ்ச் பண்றோம். தீபாவளியில வந்து ஸ்ரீ அதுல்யன் சில்கை மிஸ் பண்ணாம வாங்க.
டபுளிங் தீபாவளி தான்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
பாத்தீங்கன்னா சிஃபான் சாரி வெரைட்டிலேயே நம்ம நிறைய கலெக்ஷன் பார்த்துருப்பாங்க. ஒர்க்லயே பாத்தீங்கன்னா நம்ம சாம்பிள் தான் காட்டியிருக்கோம்னு சொல்லிட்டு சாம்பிள்லயே வந்து நம்ம எவ்வளோ வெரைட்டி உங்களுக்கு காட்டியிருப்போம், நீங்களே வாட்ச் பண்ணியிருப்பீங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா வெல்வெட்டு, அதோட பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துரும். இதுலயும் கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்குன்னு வந்துரும். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெல்வெட் பிளவுஸோடய உங்களுக்கு வந்து இருநூத்தி எழுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ ஆஃபர் ப்ரைஸுங்க.
கண்டிப்பாங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் சாட்டின் சாரி. சாட்டின் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஜாலரோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, வித் சீக்வன்ஸ் ஒர்க் பிளவுஸோட கொடுத்துருப்போம். இல்ல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வரும். ஆறுமே பாத்தீங்கன்னா லைட் கலரு, ஆனா பெஸ்டான கலராக இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் எல்லாம் எங்கேயுமே உங்களுக்கு கிடையாது. அப்படியே கிடைச்சாலும் எங்க பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் பிளவுஸோடைய வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ பெஸ்ட்டு ப்ரைஸுங்க.
கண்டிப்பாங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி ரெயின்போ கலெக்ஷனுங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கோட வரும். இந்த வருஷம் தீபாவளியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸ் ஐட்டம் தாங்க நிறைய போயிட்டு இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல யாராலையும் கொடுக்க முடியாத டிசைன்லயும் கொடுக்க முடியாத பிரைஸ்லயும் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாருங்க. இதனுடைய பிரைஸ் எல்லாம் சொன்னா நம்பவே நம்ப மாட்டீங்க. வெறும் இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கக்கா.
கண்டிப்பாங்க.
ஓகே.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பென்னி சில்க் சாரீங்க. பென்னி சில்க் சாரியே பாத்தீங்கன்னா ஸ்டோன் சாரி ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருவோம். கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வருங்க.
சேலை ஜொலிக்குதுக்கா.
கண்டிப்பாங்க. இது எல்லாமே டைமண்ட் மாதிரி ஜொலிக்கும். இதனுடைய மார்க்கெட்ல அறுநூத்தி முப்பது ரூபா கொடுக்குற இடத்துல நம்ம ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல வெறும் ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஃபஸ்ட்டு இப்போ சேலஞ்சு ப்ரைஸ்.
நான் பிரைஸ் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து கொடுத்தே வாங்கிட்டு போலாம்.
எங்கே சுற்றினாலும் சரி இந்த ரேட்டுக்கு.
கண்டிப்பா கிடைக்காதுங்க.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஜிம்மி சூ சாரி. இது முந்தி ஃபுல்லாவே உங்களுக்கு டைமண்ட் ஒர்க் கொடுத்துருவாங்க. உள்ள பாத்தீங்கன்னா பிளைனா தான் இருக்கும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட்ல காமனா எல்லா கலர்ஸுக்கும் வந்துரும். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ சேலை ஃபுல்லாக ஸ்டோனுக்கா.
சாரி ஃபுல்லாவே ஸ்டோன் தாங்க வரும். இது எல்லாமே நான் பிரைஸ் சேலஞ்ச் பண்றேங்க.
அட்டகாசமாக இருக்குது.
தீபாவளி கலெக்ஷனை ஸ்ரீ அதுல்யன் சில்கை கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எங்கேயுமே கிடைக்காதுங்க. அப்படியே கிடைச்சாலும் இந்த பிரைஸுக்கு யாருனாலையும் கொடுக்க முடியாது. நாங்க பிரைஸ் சேலஞ்சும் பண்றோம், டிசைன் சேலஞ்சும் பண்றோம்.
ஓகேங்க. வியாபாரிக்கு நம்பி வரலாம்.
கண்டிப்பாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா டிசு சாரி. டிசு சாரிலேயே நீங்க நிறைய கலெக்ஷன் பார்த்திருப்பீங்க. ஆனா நம்ம ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா பிரிண்டோட கொடுத்துருப்போம். கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கோம். இது மட்டும் கலெக்ஷன் கிடையாதுங்க. சீப் அண்ட் பெஸ்ட்லயும் இருக்கு, இந்த மாதிரி ஹெவி குவாலிட்டிலையும் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெளியே நீங்க கம்பேர் பண்ணிட்டு வாங்கலாம். நம்ம ஸ்ரீ அதுல்யன் சில்கை வெறும் ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
வெறும் ஐநூறு தானா?
வெறும் ஐநூறு ரூபாய்க்கு.
இந்த மாடல் இது வரைக்கும் நானே பார்த்ததில்லக்கா. புது மாடலாக இருக்கும்.
இது எல்லாமே தீபாவளிக்கான கலெக்ஷன். இது எல்லாமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வாங்க.
ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸ் ஈரோடு.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது எல்லாமே புட்டிக் கலெக்ஷனு. இதுல பாத்தீங்க இது எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம். டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் யூனிக்கான டிசைனா இருக்கும். கலர்ஸும் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இது மட்டும் டிசைன்ஸ் கிடையாது. கேட்லாக் ஐட்டம் பொறுத்த அளவுக்கு சித்தார்த்து, ஸ்ரேயன்ஸ் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிரிண்டட் சூப்பரா இருக்கும். இந்த சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட்னஸா இருக்கும். நம்மகிட்ட லோ பிரைஸ்ல ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு போற கஸ்டமர் நம்ம ஷாப்ல வந்து விசிட் பண்ணலாம். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிற கஸ்டமர் நம்ம ஷாப்ல விசிட் பண்ணிட்டு போகலாம். எல்லா ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லா கலெக்ஷனும் நம்ம வச்சிருக்கோங்க.
ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான்.
கண்டிப்பாங்க. நீங்க அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எடுத்தாலும் உங்களுக்கு அதே பிரைஸ் தான், ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும் அதே பிரைஸ் தான். பிரைஸ் கம்பேர் பண்ணலாம். நம்ம வீடியோல என்ன ரேட் சொல்லியிருக்கோம் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து காட்டியே வாங்கிட்டு போகலாம். ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம் எல்லாம் கண்டிப்பா இந்த பிரைஸுக்கு எங்கேயுமே வாங்க முடியாதுங்க.
எவ்வளோக்கு விற்கலாங்க வியாபாரம் கொண்டு போனா?
இது கொண்டு போனீங்கன்னா தாராளமா எழுநூத்தி ஐம்பது எட்நூறு ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணலாங்க.
நல்ல லாபம் கிடைக்குங்க.
கண்டிப்பாங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் லினன் சாரி, ஹெவி குவாலிட்டிங்க. இது மட்டும் இல்ல, டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். பிளவுஸும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டோட கிடைக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. கலர்ஸும் பாருங்க, டிசைன்ஸும் பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் வந்து நேர்ல விசிட் பண்ணுங்க. நீங்க நேர்ல வரப்ப தெரியும் இவங்க காட்டி இருக்கிறது கம்மி கலெக்ஷன் தாங்கிறது உங்களுக்கே புரியும். பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு புட்டி கலெக்ஷன் நம்ம ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
போ கொண்டு போனால் ஆயிரம் விற்கலாமே,
கண்டிப்பா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் நீங்க சேல் பண்ணலாங்க.
அந்த அளவுக்கு குவாலிட்டி.
ஆமாங்கண்ணா. நெக்ஸ்ட் பார்க்க போறதும் பாத்தீங்கன்னா சித்தார்த் பிராண்டட் ஐட்டம் தாங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் நீட்டா ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் வரும். எட்டுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர் தான் வரும். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் கண்டிப்பா சொல்றாங்க, அடிச்சு சொல்றாங்க, தீபாவளியில எங்கேயுமே கொடுக்க முடியாது, யாராலையும் கொடுக்க முடியாது. அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் நீங்க பாக்கணும்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நாள் பத்தாது. முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்து நீங்க விசிட் பண்ணி பாருங்க நம்ம ஸ்ரீ அதுல்யன் சில்க்.
ஜவுளி கடலையே பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க.
சூப்பர். ரேட்டுங்க அந்த சேலை சொல்கிறேங்க.
பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
சூப்பருங்கக்கா.
நெக்ஸ்ட் பார்க்க போறதும் பாத்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் தாங்கண்ணா. ஃபேன்சி காட்டன்லயே வெரைட்டி பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோங்கண்ணா. ஒரு கலெக்ஷன் ரெண்டு கலெக்ஷன் இல்ல, கிட்டத்தட்ட நூறு கலெக்ஷன் மேல வச்சிருக்கோம்.
போ சூப்பர்.
நூறுமே பாத்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் பேட்டர்னா தான் இருக்கும். இதே ஐட்டம் வந்து நீங்க ஐம்பது பேர் வந்து கேட்டீங்கனாலும் ஐம்பது கேட்டலாக் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோங்க.
இதில் மட்டுங்க.
இது மட்டுமே ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம் கூட உங்களுக்கு சீப்பா கொடுக்குறாங்க.
சூப்பருங்க.
வெறும் ஐநூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் ஐநூற்றி பத்தா?
கண்டிப்பாங்க.
சூப்பர் ரேட்டுங்கக்கா.
நெக்ஸ்ட் பார்க்க போறதும் பாத்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரி தாங்க. ஃபேன்சி காட்டன்லயே எவ்வளவு வெரைட்டி காட்டியிருப்போம். இப்ப பாத்தீங்கன்னா இது தீபாவளிக்கான ட்ரெண்டிங்கான கலெக்ஷனு.
சூப்பருங்கக்கா.
ஜரி பார்டரோட வரும். அது இல்ல இந்த மாதிரி கலம்கரி டிசைன் ஒர்க்கோட வரும்.
சூப்பருங்கக்கா.
கலர்ஸ் பாத்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் வருங்கண்ணா. எட்டுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர் தான் வரும்.
அக்கா ஈரோடு மார்க்கெட் இது புதுசுக்கா மார்க்கெட்டுக்கு?
ஈரோடு மார்க்கெட் இல்லைங்க, சூரத் மார்க்கெட்டே போனீங்கனாலும் இவ்வளோ கலெக்ஷன் ஒரு இடத்துல நீங்க கண்டிப்பா பார்க்கவே முடியாது.
போ
அப்படியே பாத்தீங்கன்னாலும் எங்க பிரைஸுக்கு யாராலையுமே கொடுக்க முடியாது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிரிண்டட் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரிண்டடும் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க.
போ
பார்டர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பார்டரும் உங்களுக்கு தனித்தனியா செப்பரேட்டா கொடுத்துருப்பாங்க.
கொண்டு போனால் பட நூற்றி போயிருங்க.
கண்டிப்பாங்க. இதெல்லாம் நீங்க ஒரு பேக் நம்ம கிட்ட எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் நீங்க போயிட்டாலே வந்து மறுபடியும் பத்து பேக் கேட்பீங்க.
சூப்பர்.
அந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம் வச்சிருக்கோம்.
ரேட்டு சீப்பு தாங்கக்கா.
இது எல்லாமே ரேட் சீப்பரா தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க பிரைஸை கம்பேர் பண்ணுங்க, டிசைனை கம்பேர் பண்ணுங்க, இந்த மாதிரி கலெக்ஷனை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது.
குவாலிட்டி சூப்பராக இருக்குது பாருங்க.
கண்டிப்பாங்க.
ஓகே,
நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இதுவும் பிராண்டடான சாரி தாங்க. இதுல கலர்ஸ் பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க, ஒவ்வொன்றும் எவ்வளவு யூனிக்கான கொடுத்துருக்காங்க. இது அது மட்டும் இல்ல, பாக்ஸே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு ரிச் லுக்கா கொடுத்துருக்கோம் பாருங்க.
அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
கண்டிப்பாங்க. இது எல்லாமே புட்டிக்கான கலெக்ஷனு. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நாங்க காட்டுற சாம்பிள் பீசஸ் நீங்க பார்க்க முடியும். இந்த மாதிரி சாம்பிள் கலெக்ஷன் நீங்க பாத்துட்டு இருக்கிறது, நீங்க நேர்ல வந்து ஒரு டைம் சும்மா நீங்க எடுக்காட்டியும் பரவாயில்ல, நீங்க சேல் பண்றீங்களா, புதுசா ஆரம்பிக்கிறீங்களா, இல்ல ஆல்ரெடி புட்டிக் ஷாப் வச்சிருக்கீங்களா, ஒரு கிளான்ஸ் வந்து நீங்க பாத்துட்டு போனாலே தெரியும் நம்ம அதுல்யன் சில்க்ல எவ்வளவு கலெக்ஷன் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த ரேட்டு எங்கே கிடைக்காதுக்கா.
கண்டிப்பாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
ஸ்டார்டிங்ல பார்த்தது பாத்தீங்கன்னா ரெகுலர் வேர் சாரி பாத்துட்டு இருந்தோம்.
ஆமாங்க,
அதுக்கப்புறம் நம்ம காட்டின கலெக்ஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா புட்டி கலெக்ஷன் காட்டிட்டு இருந்தோம்.
ஆமாம்
இப்ப பாக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் கலெக்ஷன். பியூர் காட்டன்லயே பாத்தீங்கன்னா மல்மல் காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்கோம்.
அக்கா, ரொம்ப ஃபேன்சியாக இருக்குதுக்கா சேலை.
இது எல்லாமே ஃபேன்சி கலர் தாங்கன்னா எல்லாமே உங்களுக்கு டை அண்ட் டை அண்ட் design, அது இல்லாம உங்களுக்கு த்ரெட்டிங்கோட வரும்.
அப்பா
மல்மல் காட்டன்லேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு சாஃப்ட்னஸா இருக்கும்னு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா ஐநூத்தி முப்பது ரூபாய்க்கு ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல அதிரடி சரவடியா கொடுத்துட்டு இருக்கோங்க தீபாவளி கலெக்ஷன்.
ஏக்கா, இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு விற்று போடலாங்க்கா.
கண்டிப்பாங்க.
ஓகே,
நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் மல்மல் காட்டன் சாரி. இதுல பிரிண்டட் பாத்தீங்கன்னா பிரிண்டட் மாறிட்டே இருக்கும், கலர்ஸும் பாத்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும். மல்மல் காட்டன் சாரினாலே உங்களுக்கு தெரியுங்க, ஒரு கையிலேயே ஃபோல்ட் பண்ற மாதிரி அவ்வளோ ஸ்மூத்தா அவ்வளோ சாஃப்ட்னஸா இருக்கும்.
கட்டுறது நல்லா இருக்குங்க.
கண்டிப்பாங்க. இதனுடைய பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி எழுபது ரூபாய்க்கு அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்பா ஜஸ்ட்
இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் மத்த ஷாப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சம்மர் சீசன் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா எல்லா நாளும் எல்லா கலெக்ஷனும் வச்சிருக்கிறது ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல மட்டும்தாங்க.
நம்பி கஸ்டமர் வரலாங்க.
கண்டிப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட் சாரிலேயே உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருப்பாங்க. பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வாரத்துக்கு ஒரு டைம் மாறிட்டே இருக்குங்க. நம்ம கலெக்ஷன் நீங்க ரெகுலரா பார்க்கணுமா, குரூப் லிங்க் கொடுத்துருப்போம் ஸ்கிரீன்ல. அந்த குரூப்ல நீங்களும் ஆட்டோமேட்டிக்கா ஜாயின் ஆயிக்கலாங்க. ஒவ்வொரு நாளும் புது புது கலெக்ஷன் போட்டுட்டு இருப்போம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா தீபாவளிக்கான கலெக்ஷன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் நானூற்றி பத்து ரூபா தானுங்களா?
வெறும் நானூத்தி பத்து ரூபாய்க்கு ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்பா
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா டிசு சாரி. டிசு சாரியில ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு கலர்ஸ் மட்டும் தாங்க கொடுத்துருந்தோம். ஆனா இப்ப தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா நம்ம நாலு கலர் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ் வந்து அறுநூறு எழுநூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்பா சூப்பர்.
நம்ம பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம கஸ்டமருக்காக வெறும் நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
மா
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரிலேயே உங்களுக்கு பல்லாக் டிசைன் கொடுத்துருப்போம். முந்தியெல்லாம் பாருங்க பல்லாக் டிசைன் எவ்வளவு ரிச்சா கொடுத்துருக்காங்கன்னு.
அழகா இருக்கு.
பல்லாக் டிசைன் பாத்தீங்கன்னா நிறைய கடையில என்னென்ன பிரைஸ்க்கோ போட்டிருப்பாங்க. ஆனா நம்ம ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் முந்நூறா?
வெறும் முந்நூறு ரூபாய்க்கு தீபாவளி ட்ரெண்டிங் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க.
சூப்பர் ரேட்டுங்க.
பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாஃப்ட் டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருப்பாங்கன்னா இதுலயே டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இப்ப நம்ம சாம்பிள் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். இதுல கலர்ஸும் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு. தீபாவளிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வாங்க. அப்படி நேர்ல வர முடியாத கஸ்டமர் வாட்ஸ்அப்ல வெறும் ஹாய்னு ஒரு மெசேஜ் ஒன்று போட்டுட்டீங்கன்னா போதும், ஆல் கலெக்ஷன் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா தீபாவளிக்காக வெறும் ஐநூத்தி பத்து ரூபாய் கொடுத்துருக்கோங்க.
அது.
இப்ப இப்ப காட்டி இந்த கலெக்ஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா ஓவரால் வெறும் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தானே கட்டியிருக்கோம். நம்மளது பாத்தீங்கன்னா ஸ்ரீ அதுல்யன் சில்க் மூணு ஃப்ளோர்ல வச்சிருக்கோம். மூணு ஃப்ளோர்லயுமே பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா வச்சிருக்கோம். ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல தீபாவளிக்கான கலெக்ஷன் ஏ டு Z எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கோம். சின்ன கஸ்டமர்ல இருந்து பெரிய கஸ்டமர் வரைக்கும், சின்ன ஷாப்ல இருந்து பெரிய புட்டி கலெக்ஷன் வச்சிருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல உங்களுக்கு கலெக்ஷன் கிடைச்சிருங்க. அதே மாதிரி நம்ம வீடியோல காட்டினது வந்து சாரீஸ் மட்டும் தான் காட்டியிருக்கோம். நம்மகிட்ட சாரீஸ் மட்டும் இல்லைங்க, inskirt, blouse bit, nighty, top, legging எல்லா கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்கு. நீங்க ஒன்ஸ் நம்ம கடைக்கு வந்துட்டு போனாலும் போதும், ஏ டு Z collection நீங்க எல்லாமே எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்.